இயக்குனர் விக்னேஷ் சிவன், நடிகை nayanthara இருவரும் காதலித்து கடந்த 2022 ஜூன் 9ஆம் தேதி கரம் பிடித்தனர். இத்திருமணத்தை ஒளிபரப்பு செய்யும் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருந்தது. மேலும் அதை இயக்கும் பணிகளை கௌதம் மேனன் மேற்கொண்டார். இத்திருமணம் nayanthara ஃபேந்தி ஃபேரிடேல் என்ற பெயரில் வருகிற 18ஆம் தேதி நயன்தாராவின் பிறந்தநாள் அன்று வெளியாகும் என தெரிவித்திருந்தது. இதையொட்டி படத்தின் புரோமோவை தொடர்ச்சியாக அடுத்தடுத்து சமீபத்தில் வெளியிட்டு வந்தனர். அதில் ஒரு புரோமோவில் நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற காட்சிகளும் பாடல்களும் 3 வினாடி இடம் பெற்றிருந்தது. இதையடுத்து நானும் ரவுடிதான் படத்தின் தயாரிப்பாளர் dhanush நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் படத்தின் பாடலையும் காட்சியையும் தன்னிடம் அனுமதி கேட்காமல் வீடியோவில் பயன்படுத்தியதாக கூறி 3 வினாடிக்கு ரூபாய் 10 கோடி நஷ்டஈடு கேட்டு நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இதனை நயன்தாராவை தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்து dhanush மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருந்தார். நயன்தாராவின் பதிவுக்கு பார்வதி, ஸ்ருதிஹாசன், அனுபமா பரமேஸ்வரன், மஞ்சிமா மோகன், பார்வதி, அஞ்சி சூரியன், நஷீரியா, ஐஸ்வர்யா லட்சுமி, கௌரி ஜி கிஷன், அதிதி பாலன், அன்னாபென் உள்ளிட்ட நடிகைகள் லைக் செய்து தங்கள் ஆதரவை தெரிவித்த நிலையில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷும் லைக் செய்திருந்ததாகவும் சமூக வலைதளத்தில் பேசப்பட்டது. இந்த நிலையில் dhanush விவாகரத்தும் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. ரஜினிகாந்தின் மகளுமான ஐஸ்வர்யாவிற்கும் தனுஷுக்கும் 2004ஆம் ஆண்டு திருமணம் நடந்தது. 18 வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு இருவரும் பிரிய இருப்பதாக அறிவிப்பினை வெளியிட்டனர். இதற்கு காரணம் தனுஷின் பிடிவாதம் தான் என்கிறார்கள். இவர் கூட நடித்தவர்கள் எல்லாம் இவருக்கு கீழே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவராம் dhanush. dhanush சில நடிகைகளிடம் நெருக்கமாக பழகுவதாக அவ்வப்போது கோலிவுட் வட்டாரங்களில் பேசப்பட்டது. இது ரஜினிகாந்த் காதுக்கும் சென்றுள்ளது. இது குறித்து தனுஷிடம் கேட்டபோது அசால்ட்டாக பதில் கூறியுள்ளாராம். இந்த நிலையில்தான் தனுஷை பிரிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் முடிவெடுத்துள்ளார். அதன் பின் dhanush நல்லவரை போல் காட்டுவதற்காக அனைவரிடத்திலும் நடித்துக் கொண்டே வாழ்கிறார். அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது நயன்தாராவுக்கு சப்போர்ட் செய்கிறார்கள். மேலும் தனுஷுக்கு ஜோடியாக நடித்த நடிகைகள் இனி ஒவ்வொருவராக வாய் திறப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சிவகார்த்திகேயனை தன் கட்டுக்குள் வைக்க நினைத்த தனுஷுக்கு அவர் அவரை விட பெரிய நடிகராக வலம் வருகிறார். அமரன் படம் மூலம் விஜய் இடத்தை நெருங்கிவிட்டார். ஆனால் தனுஷோ அகங்காரத்தால் கீழே சென்று கொண்டிருக்கிறார். அதேபோல் nayanthara அவர் கல்யாண நிகழ்வு உரிமையை நெட்ஃபிளிக்ஸுக்கு இலவசமாக கொடுக்கவில்லை. அதை 200 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளார். அதில் தனுஷுக்கு சொந்தமான படத்தில் இருந்து எதையாவது பயன்படுத்த நினைத்தால் அதற்கான விலையை அவர் தனுஷுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என சமூக வலைதளங்களில் dhanush ரசிகர்கள் நயன்தாராவை விமர்சித்து வருகிறார்கள்.